இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறது என்னென்னா, இப்போ Giraffe Giraffe நாற்பது பாக்ஸ் இந்த கேஸை தான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்த புது ஃபேன்சி நம்ம தாமோ பிராண்டு. இது வந்து தாமோ பிராண்டில் Giraffe அப்படிங்கிறது போட்டிருக்கிறாங்க. இதோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபவுண்டைன் மாதிரி வரும். இந்த இருக்கு இல்லையா Giraffe, Giraffe மாதிரி ஒரு மாடல். அந்த மாடலுக்கு மேலே நமக்கு திரி இருக்கும். அதில் பற்ற வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபவுண்டைன் மாதிரி வரும். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. எப்படி யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க இல்லையா? இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு தேவைப்படுது, இதை நான் ஆர்டர் போடணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டு லிங்க் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த வெப்சைட் லிங்க்கில் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். சீக்கிரம் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வரும். கடைசி நேரத்தில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எதுவுமே வராது. சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மளோட ஷாப்பில் வந்திருக்குது. எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். எல்லாமே ரீசனபிள் ரேட்டில் இருக்கும் உங்களுக்கு மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது. சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள்.